தனுஷோட டைரக்ஷனில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அண்ட் பிரதீப் ரங்கநாதன் நடித்த டிராகன் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதில் நீக் படம் பார்த்தீங்கன்னா பிரேமலு படம் மாதிரி இருக்குது. ஏன்னா பிரேமலு படத்தில் ஒரு ஐடி கேர்ள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் பையனை, பீஸா விற்கிற பையனை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுவாங்க. சேம் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு ரிச்சான கேர்ள் வந்து குக் பண்ணுற பையனை லவ் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. டிராகன் படம் எடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து டான் படத்தை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க. அந்த மிஷ்கின் கேரக்டர் வந்து எஸ் ஜே சூர்யா மாதிரி இருக்குது. நம்ம பிரதீப் கேரக்டர் வந்து சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்குது. கூட ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி ஃபீல் தான் உண்டாகுது. ரெண்டு படமும் பிப்ரவரி 23 தான் ரிலீஸ் ஆகுதுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, நீக் படத்தில் உள்ள ஹீரோ வந்து இதுதான் அவருக்கு முதல் படங்க. அதே மாதிரி பிரதீப் வந்து டைரக்ஷன் இல்லாமல் நடிக்கிற முதல் படங்க. இந்த ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா சேம் யங்கர், அதாவது யங் ஜென்ரேஷனை தான் அவங்க வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. எது உங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.